பிச்சை எடுத்து தின்னானா பெருமாள், அதை பிடுங்கி தின்னானா அனுமார் அப்படின்ற மாதிரி ஒரு இது கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி தான் கண்டென்ட் பிச்சை எடுத்த விஜய் டெலிவிஷன் இந்த வாரம் கண்டென்ட்டுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றத யோசிச்சுட்டு இருக்காங்களாம். ஸோ கிரியேட்டிவ் டீம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான டிஸ்கஷன் வந்து போயிட்டுருக்கு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ அதை பற்றின தகவல் என்ன, டிஆர்பியை ஏற்றணும், எவிக்ஷன் என்ன பண்ணலாம், அது மட்டும் இல்லாமல் மீண்டும் பார்வதியும் கமருதீனையும் டிஸ்கஷனில் கூப்பிடலாமா, கானா வினோத்தோடைய எவிக்ஷன் பின்னாடி இவ்வளோ அரசியல் இருக்கா, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நம்ம இந்த வீடியோவில் வந்து பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக்கை போட்டுக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸ் சீசன் 7ல் ஒரு ரெட் கார்டு வந்து கொடுக்கப்பட்டது பிரதீப் ஆண்டனிக்கு. அதுக்கடுத்து அந்த ரெட் கார்டை ஜஸ்டிஃபை பண்ணுறேன்னு சொல்லிட்டு கமல் சார் வந்து ஒரு விஷயம் பண்ணார். அட்லீஸ்ட் ரெட் கார்டு வந்து அவங்க தான் கொடுத்தாங்க, கண்டஸ்டன்ஸ், கமல் சார் கொடுக்கல. எல்லாரும் பிரதீப் வந்து வெளியே போகணும்னு நினச்சாங்க, தூக்கிட்டாங்க. ஓகே, அதை ஜஸ்டிஃபை பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணார். ஆனால் இங்கே விஜய் சேதுபதி கேஸில் வந்து ரெட் கார்டு வந்து இவர் தான் கொடுத்தார். ஜஸ்டிஃபை பண்ணுறது ரொம்ப கஷ்டம், அதுக்கு நம்ம அப்புறம் வருவோம். இதுக்கு முன்னாடி சீசன் 7 பற்றி நான் பேச வேண்டியிருக்கு. ஸோ சீசன் 7ல் அர்ச்சனாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு சப்போர்ட் வந்து இருந்துச்சு. பிரதீப்போட ரெட் கார்டு வந்து தப்புன்னு சொல்லி அங்கே வந்து வாதாடி அதை ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணி அதை எக்ஸிக்யூட் பண்ணி அர்ச்சனா வந்து டைட்டில் வின்னர் ஆக்குனாங்க. அப்போ கூட ஒரு மிக்சர் நின்றுட்டு இருந்தான், நீங்கள் பார்த்துருப்பீங்க, மணி அப்படின்னு சொல்லிட்டு. அவனும் அதே மாதிரி தான் டாஸ்லாம் நல்லா பண்ணுவான், சபரி மாதிரி அங்கங்கே வந்து கொஞ்சம் ஃபைட் பண்ணுவான். ஆனால் மிக்சர் தான். ஸோ அவன் டைட்டில் ரன்னர் ஆனால் இப்பயும் அதே சினாரியோ நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா மிக்சர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திவ்யா, அதாவது டைட்டில் வின்னர் வந்து திவ்யா, அவளும் ஒன்றும் பண்ணல, அப்பப்போ வந்து சவுண்ட் கொடுத்தா. பட் அர்ச்சனா கம்பேர் பண்ணும்போது இவெல்லாம் ஒன்றுமே கிடையாது. பட் இருந்தாலும் பிடி ரெண்டு பேருக்கு சமமாக தான் இருக்குது, சரியா? அதனால் பிடி வாய் திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா டைட்டில் வின்னர். ரன்னருக்கு வந்து இந்த மிக்சர் ஆனியன் சபரி வந்து பார்த்தீங்கன்னா ரன்னர். இந்த சீசன் வந்து இவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. ஓகே, because Vijay டிவிக்கே ஆடு வந்து கொடுத்தது திவ்யா கணேஷ் தான். அவங்களுடைய பிஆர்டி மூலமாக 20 lakhs பேக்கேஜில் விஜய் டிவிக்கு டேஸ்லர் ஆட், எட்டர்னா ஆட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திவ்யா கணேஷ் தான் கொடுத்துருக்காங்க. அப்படின்றதுனால மெயின் ஸ்பான்சரே அவங்க தான். அப்புறம் எப்படி அவங்க தூக்குவீங்க? ஸ்பான்சர் உள்ளே இருந்தாலும் உள்ளே இருக்க முடியும் கண்டஸ்டன்ட் தெரியும்ல, ஸ்பான்சரே அவ தான் அப்படிங்கிறப்ப ஷோவோடைய இறுதியில் கப்பை வாங்கிட்டு தான் போவா அப்படிங்கிறது தான். ஆனால் கப்பை வச்சுட்டு அவ கொடுக்குற ரியாக்ஷனு, அவ கொடுக்குற அந்த ஸ்பீச்சு, ஒரு 6 மணி நேரம் பேசுவா அப்படிங்கிறது தான். இந்த சீசனில் வாங்குறவங்களுக்கு மதிப்பே இல்லாமல் போயிடுச்சு சீசனே அப்படிங்கிற மாதிரி தான் இன்னொரு பக்கம், சரியா? இன்னொரு பக்கம் சேதுபதிக்கு வருவோம். ஸோ சேதுபதி பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஜஸ்டிஃபிகேஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உள்ளே வருவாப்புல, வந்துட்டு எக்ஸ்ரே, ஸ்கேன் ரிப்போர்ட்டு, சாண்ட்ராக்கு எடுக்கப்பட்ட விஷயங்கள், முடிஞ்ச அவருடைய புருஷன் நம்ம சாண்ட்ரா புருஷன் பிரஜன், டாக்டர் எல்லாத்தையுமே ஸ்டேஜில் நிப்பாட்டிடுவார். நிப்பாட்டிட்டு விக்ரம் அரோரா எழுப்பி விட்டு, ஏன்னா அவங்க ரெண்டு பேர் தான் என்ன டவுட் பண்ணல, நான் ட்ராமாங்கிறத நான் வந்து சேதுபதி சொன்னாதான் நான் வந்து ஒத்துப்பேன்ட்டான். விக்ரம் வந்து எனக்கும் நம்பிக்கை இல்லை, சாண்ட்ரா வந்து அப்படி பண்ணியிருப்பாங்கன்னு சொல்கிறான். மிச்சம் எல்லாரும் நம்பிட்டாங்க ஓரளவுக்கு. சபையெல்லாம் கூட ஓகே இருக்கலாம் போல அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வந்து வந்துட்டான், சரியா? ஆனால் அவனுக்கும் டவுட் இருக்குது, பட் அவனுக்கு கிளாரிட்டியோட இவர் ரெண்டு பேரும் பயங்கர கிளாரிட்டி.
நான் இங்கே இருக்கும்போது எதுவுமே நான் நம்ப மாட்டேன், யார் சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன், நான் வெளியே போய் தான் பார்ப்பேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பயங்கர பில்டப். சரியா? ஸோ அப்படி இருக்கும் பொழுது இவங்க ரெண்டு பேரும் நிற்க வச்சு இன்றைக்கி எபிசோட் ஃபுல்லாக தரமான சம்பவம் வியானாவுக்கும் ரம்யாவுக்கும் இருக்குது. கொளுத்து பட்டாசும் பாய்ங்கல்ல, அந்த மாதிரி வந்து போட போகிறாங்க. போம், வியானா சொன்ன மாதிரி போம் போம் போட்டு வியானா வந்து பார்த்தீங்கன்னா ஒரே போடா போட்டு காலி பண்ண போகிறான். அவன் என்னதான் ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்தாலும், என்ன வியானா டாக்டர்ஸ் போய் சொல்லுவாங்களா, என்ன வியானா ஃபார் ஹஸ்பண்ட் போய் சொல்லுவாரா, எத்தனை மணிக்கு உங்களுக்கு கால் வந்துச்சு பிரதர், எனக்கு எத்தனை மணிக்கு கால் பண்ணீங்க, அரசன் சொல்லிட்டீங்களா நான் அப்போ எனக்கு கால் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி சரியான ஜஸ்டிஃபிகேஷன் இருக்கும். சரியா? அதை பயங்கரமாக மேனிப்புலேட் பண்ணுவானுங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, சரியான ஜஸ்டிஃபிகேஷன் இருக்கும். அதை மேனிப்புலேட் பண்ணி வியானாவை அடிச்சு தும்சம் பண்ணி முடிஞ்சால் நீங்கள் அகைன்ஸ்ட் ரூல்ஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு எலிமினேட் பண்ணுறது கூட வாய்ப்பு இருக்குது. ஒரு டிஆர்பிக்கா கேடுகட்ட பயில டேய் இருக்க கண்டஸ்டன்ட் எலிமினேட் பண்ணுங்கன்னா பழைய கண்டஸ்டன்ட் எலிமினேட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆமாம், டோர் திறந்து அப்படியே வெளியே போயிருங்க, அகைன்ஸ்ட் ரூல்ஸ் வந்து நீங்கள் பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சாண்ட்ராவை தொட்ட நீ கெட்ட அப்படின்ற மாதிரி பயங்கர கொந்தளிப்பு இன்னைக்கு சீசனில் இருக்க போது, வேற லெவலில் இருக்க போகுது அப்படிங்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஓகேவா? As far as Gana Vinoth eviction is confirm ஆயிடுச்சு. கேஷ் பாக்ஸ் தூக்கிட்டார். மெயின் பிளான் பிபி போட்டது தான், அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. அரோராட்டையும் சொல்லியிருப்பாங்க, டாப் 2 நீ தான் வரப்போகிற, கானா வினோத் எப்படியாச்சும் கன்வின்ஸ் பண்ணிட்டு. அவள் அன்னைக்கு நைட்டு பேசுனதோட முடிஞ்சிச்சு. அடுத்த நாள் பிளான்லாம் போடல, அவள் எடுக்கிறது தான் பிளான் பண்ணிட்டான். சரி ஓகே, நம்ம ஹையர் எஜுகேஷன் நான் போகணும், அதுக்காக எடுக்கலாம்னு சொல்லி போகிறப்ப கானா வினோத் வந்து ட்ரிகர் ஆகி மாட்டிக்கிட்டார். ஆனால் ட்ரிகர் பண்ணது யார்? அரோரா நேற்று நைட்டு பண்ணான். ரம்யா வந்து ஐயோ சேச்சி எடுத்துருவா, வினோத்தனே சேச்சி எடுத்துருவா, 10 லட்சம் பார்த்துக்கோ, இதுக்கு மேலே கஷ்டம்னோடனே வினோத் அங்கேயே கொஞ்சம் மூஞ்சி மாறும். சரியா? வியானா ஆனால் நினைக்கல, பட் ரம்யா வந்து அந்த வார்த்தை சொன்னது உண்மைதான். சரியா? இவளுக்கு வெளியே வந்து திருப்பி விட்டாலும் தெரியுமா அரோரா விக்ரம் தான் காரணம். ஆனால் முன்னாடியே இந்த மூதேவிங்க தான் பிளான் பண்ணிச்சுங்க. யாரு? ரம்யா மட்டும் சொல்கிறேன். வினோத்தை வந்து இந்த மாதிரி கிடைக்காது பார்த்துக்கோங்க, அவள் எடுக்க போகிறா சேச்சி கேஜி பிஜி அப்படின்னு சொல்லி பேசி விட்டாங்க. ஸோ அந்த ஒரு விஷயம்தான் அடுத்து அவர் முன்னாடியே பேசி அவரை கொஞ்சம் நிலையை தடுமாற வச்சு அந்த மனுஷன் என்ன பண்ணிட்டாரு, அங்கே போயிட்டு எடுத்துட்டார் பெட்டியை. உடனே இவங்க மேலே ஐயோ அம்மம்மான்னு சொல்லிட்டு கத்துறது. இதெல்லாம் தேவையற்ற ஒரு ஆணியாக இருந்தது. கண்டிப்பாக அந்த ஆணியெல்லாம் பிடுங்கி போட்டுடணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இவங்க வந்து அடுத்து விக்ரம் அரோரா மேலே சொன்னது. ஏன்னா விக்ரம் அரோரா அடுத்து எந்த ஒரு மிஸ்டேக்கும் பண்ணல. அது ஜஸ்டிஃபிகேஷன் இந்த எபிசோட்லேயே நான் கொடுத்துட்டேன். ஓகே, திருப்பி நம்ம இங்கே பேச வேண்டாம். ஓகேங்களா? இருந்தால் சிம்பிளாக சொல்லணும்னா அவங்க எடுத்ததை விளையாட்டுன்னு நினச்சாங்க அவங்க முதல் சிரிச்சது. அடுத்து எடுத்து முடிச்சோடனே கானா வினோத் பேர் உச்சரித்த உடனே இவங்களுக்கு கடுப்பாயிடுச்சு. அப்போ தான் அந்த ரியாக்ஷன் கடுப்பாயிட்டாங்க. ஸோ இந்த ஒரு பேசிஸில் தான் அது போயிட்டு இருந்துச்சு. கரெக்டாக? ஸோ கானா வினோத்தோட விஷயம் உங்களுக்கு புரிஞ்சு போச்சா? சரி, இன்னைக்கு மேட்ரு இருக்கிறோம். டிஆர்பிக்கு கொளுத்து பட்டாசு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எவிக்ஷனுக்கு கண்டிப்பாக விஜய் சேதுபதி அந்த கார்டை கிழிச்சு போட்டுருவார் சாண்ட்ரா எடுத்தது. ஏன்னா சாண்ட்ரா பண்ண மாட்டாங்க. இருக்கிறதே 5 பேர் தாங்க, டாப் 5 மேடையில் நிப்பாட்டுவாங்கங்க.
ஓகே, ஸோ டாப் 4 டாப் 3லாம் இருக்காது. ஏன்னா பார்வதி கமருதீன் கிளம்பியாச்சு, அவங்க இருந்தாச்சும் இன்றைக்கி எவிக்ஷன் இருக்கும். ஸோ 98th டே ஒரு அன்எக்ஸ்பெக்டட் எவிக்ஷன் இருக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒன்று இருக்குல்ல. அதுக்கு உண்மையான ஒரு காரணம் பிடி நம்ம திவ்யா இருக்காங்கல்ல, அவங்களும் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா எண்டமால் ஷைன் விஜய் டெலிவிஷன் எல்லாம் ஹேஷ்டேக் பண்ணி உள்ளே போன கண்டஸ்டன்ஸை வினோத்தை வந்து மணி பாக்ஸ் எடுக்க வைக்கணுன்ற ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்துருக்காங்க போல தெரியும். அதற்கான ஒரு டாக்குமெண்ட் வாட்ஸ்அப்பில் சேட் பண்ண ஒரு விஷயம் வந்திருக்கு. அது உண்மையா பொய்யா அப்படிங்கிறது நம்ம அதுக்குள்ளே போகவே வேண்டாம். பட் இந்த மாதிரி எதுக்கு வருது இந்த டைமில் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல. அந்த டெக்ஸ்ட்லாம் பார்க்கும்போது எவனும் டைப் பண்ண மாதிரி தான் இருக்குது. அதை வந்து ஏஐ மாதிரி, ஏன்னா இப்போ ஏஐலாம் வந்துருச்சு ரொம்ப அட்வான்ஸ்டாக. இப்போ நம்மளே இன்னொரு பொண்ணு கூட இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ போட்டால் கூட ஏ இப்போ அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக போயிடலாம் கடந்து போய். சரியா? அந்த மாதிரி ஒரு காலம் வந்து வந்துருச்சு. அப்படி இருக்கிறப்ப இதெல்லாம் வந்து செல்லுபடி ஆகுது. ஆனால் இதனுடைய உண்மைத்தன்மை இருக்கும் பட்சத்தில் திவ்யா கணேஷ் அப்படி பண்ணியிருந்தா, அவங்க பிஆர் அப்படி பண்ணியிருந்தா அப்படின்னா அப்போ டைட்டிலுக்காக அவங்க என்ன வேணாலும் புஷ் பண்ணுறாங்க. ஏன்னா நேற்று நீங்கள் கவனிச்சிங்கன்னா ரம்யா பேசி முடிச்சுட்டு வினோத் போன பிறகு I will root for you Divya அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா பேசிச்சு. I will root for யூன்னு கெமி பேசிச்சு. I will root for you அப்படின்னு சொல்லிட்டு பிரவீன் ராஜ் பேசினான். சரியா? இதெல்லாம் க்ளூவும் கொடுத்து ரம்யா வந்து எடுக்க வேணாம்னு சொல்லியும் எல்லாம் வந்து இப்படியும் சொல்கிறேன் அப்படியும் சொல்கிறேன். அதான் வினோத் கன்ஃபியூஸ் ஆகிட்டார். வினோத் எடுப்பதற்கு முக்கிய காரணம் எல்லாரும் தான், வெறும் விக்ரம் அரோரா மட்டும் இல்லை, ரம்யாவும் காரணம் தான். அவளும் குழப்பிட்டு இருந்தான் நேற்று ஃபுல்லாக. எல்லார்ட்டையும் போய் நீ தான் டைட்டில் நீ தான் டைட்டில்னு சொல்லிட்டு கிடந்தா. அவங்க எல்லா வேலையும் பார்த்து எனக்கு தெரிஞ்சு இவங்க திவ்யா கணேஷ் அனுப்பின மெயின் கண்டஸ்டன்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போய் வினோத் எடுக்க வைக்கிறது ரம்யா தான் எனக்கு தோணுது. ஸோ இந்த மாதிரிலாம் விமர்சனம் போயிட்டு இருக்கு. சரி, அடுத்து டிஆர்பிக்கு இவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா நோ எவிக்ஷன் தான். ஒரு வெங்காயம் எவிக்ஷன் இருக்க போகிறது இல்லை. சரியா? சாண்ட்ராவுடைய கார்டை கிழிச்சு தான் போட போகிறாங்க. 5 பேர் போதும் உள்ளே போங்க, எதுக்கு? அதான் பாரதி கம்பெனி தூக்கிட்டோமே. வேணா டிஆர்பி கொண்டு வரணும்னா பார்வதி கம்பெனி திருப்பி வேணால் டிஆர்பிக்காக உள்ளே கொண்டு வரலாம் மீண்டும். ஏன்னா இவங்க வேறு ரிவோக் ரெட் கார்டு போட்டு பேசிகிட்டு இருக்காங்க பார்வதி ஃபேன்ஸு. அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் ஜாலியாக இருக்கும். மேடை வரைக்கும் கூப்பிட்டு போயிடலாம். இந்த வாரம் கமருதீனை கூப்பிடலாம். சரியா? அடுத்த வாரம் பாரதியை கூப்பிடலாம். ஃபினால் என்னைக்கு சரியான பல்ஸ் இருக்கும். இந்த வாரம் வந்து ஒரு ஹைலைட் இருக்கும். காரணம் வினோத் பெட்டி பாக்ஸ் எடுத்து வச்சுட்டு அவருக்கு வந்து ஒரு ஸ்பீச் கொடுத்துட்டு அவருக்கு அந்த பெட்டியை கொடுத்துட்டு அவருக்கு ஒரு குறும்படத்தை போட்டுட்டு அதாவது ஏவியை போட்டுட்டு கமருதீனை கூப்பிட்டு 2 பேரையும் நட்பு அப்படிங்கிற மாதிரி கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்க வச்சு ஒரு டிஆர்பி இன்க்ரீஸ் பண்ணலாமாங்கிற மாதிரி ஒரு எச்சத்தனமான பிளான் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அதில் கமருதீனும் பாரும் விழக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள்.